கிரகத்தினுடைய பலன்கள் செவ்வாய் கிரகம் வந்து எந்த மாதிரியான சிறப்புகள்லாம் வந்து தருது நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக நிச்சயமாக சொல்லி வச்சிருக்குது அந்த வகையில் செவ்வாய் பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி காரகர் அப்படிங்கிற ஆதிபத்தியம் அதாவது பூமி காரகன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் செவ்வாய் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அதே மாதிரி ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையறது நம்ம ராஜயோகம் டிவில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரும் அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில் இணைறாரு அவரை வெல்கம் பண்ணிடலாம் வெல்கம் டு தி ஷோ சார் வணக்கம் சார் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நீங்க சொல்றதெல்லாம் ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டே இருக்காங்க சார் அந்த வகையில் இன்னைக்கு கிரகத்தினுடைய பலன்களை சொல்லிட்டு இருக்கீங்க கிரகத்தினுடைய பலன்கள் செவ்வாய் கிரகம் வந்து எந்த மாதிரியான சிறப்புகள்லாம் வந்து தருது சார் பொதுவாகவே நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக நிச்சயமாக சொல்லி வச்சிருக்குது அந்த வகையில் செவ்வாய் பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படிங்கிற ஆதிபத்தியம் அதாவது பூமி காரகன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் செவ்வாய் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அதே மாதிரி சகோதர காரகன் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியமும் காரகத்துவம் செவ்வாய் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது ஒரு மனுஷாளுக்கு முன்கோ அதிகமாக வருது விட அந்த மூலமாகவே முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக இந்த செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானுக்கு அங்காரகன் ஒரு மிகப்பெரிய எந்த இடத்துக்கு போனாலும் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய மனுஷால பார்த்தாலும் அவங்களை கண்டு பயப்படாமல் இந்த உலகத்தில் கோல் ஓச்சக்கூடிய அதிகாரத்தை வந்து செலுத்தக்கூடிய நிர்வாக பொறுப்புகளை வந்து மிக மிக நிம்மதியாக சீராக சிறப்பாக செய்து ஒரு பொறுப்பு இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தால் அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு அப்படிங்கிறது உண்மை எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்லப்படக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் அனுகிரகமாக தன்னுடைய கடைசி காலத்தை வரைக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு இருக்குது ஆனால் இன்னும் சில பேர் வந்து பிறக்கும் பொழுதே சொந்த வீட்டில் பிறக்கக்கூடிய ஒரு யோகம் வந்துட்டு இருக்குது அல்லது இன்னும் சில பேர் வந்து பிறக்கும்போது போது வாடகை வீட்டில் வசதி இல்லாமல் பிறந்தால் கூட தன்னுடைய வாழ்நாளில் கஷ்டப்பட்டு தன்னுடைய சம்பாதிக்கக்கூடிய வயசு வரும் பொழுது முப்பது முப்பத்தி மூன்று வயசு வரும் பொழுது சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்குறார் அப்படிங்கிறத உண்மை இன்னைக்கு வந்து ஒரு வீடு வந்து சின்ன அளவில் சிறிய செலவில் வீடு கட்டினால் கூட அது கலையாக அல்லது ஒரு யோகமாக உள்ள அமைப்பாக காட்டக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த பூமிகார்கள் செவ்வாய் பகவான் கிந்துட்டு இருக்குது அண்ணன் தம்பி உறவுகளில் தொப்புல் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர உறவுகளில் கூட நிறைய குடும்பங்களில் சகோதரர் இருந்தால் கூட தேவையில்லாத சங்கடங்களும் கூடவே பிறந்திருக்குது அப்படிங்கிறது உண்மை அந்த சங்கடமில்லாத சந்தோஷமான சகோதர பாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை எல்லாவற்றுக்கும் மேலாக சாதாரணமாக பூமி வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களை வாரி வழங்கக்கூடிய லாபங்களை வாரி வழங்கக்கூடிய அனுகிரகம் இந்த செவ்வாய் பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது சார் சூப்பர் சார் செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகத்தால் நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உதவிகள்லாம் புரியுது சார் அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு யோகம் அப்படிங்கிறத விட யாராக இருந்தாலும் இந்த அங்காரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு வயசில் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார் அப்போது உங்களுக்கு காலம் போன கடைசியில் வரக்கூடிய அந்த யோகத்தை கால காலத்தில் வாங்கி அருளக்கூடிய பாக்கியம் இந்த குலதெய்வ உண்மையான விஷயம் எத்தனையோ எத்தனையோ தெய்வம் உங்களை வந்து வேடிக்கை பார்த்தால் கூட தெய்வத்தை தேடி போய் வழிபாடு வச்சுக்கிட்டால் கூட உங்களை நாடி வந்து நல்லது பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான் வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை செம்மையாக மாற்றி காட்டக்கூடிய இந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த குலதெய்வம் பூரணமாக முழுமையாக இந்த உங்களுக்கு இருந்தது கண்டிப்பாக அதாவது கிரகங்களில் எந்த கிரகம் எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கணுமோ அந்த கிரகத்துக்கு உண்டான யோகத்தை சிந்தாமல் சிதறாமல் வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துட்டு இருக்குது எதனால அதாவது ஒன்பது நவ கிரகங்கள் பதினாலு திதிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திர அதி தேவதைகளுக்கு உண்டான இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்ச பரிகாரம் சம்பந்தப்பட்ட சூட்சும குறியீடுகளோடு பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தால் மொத்த குடும்பமே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான உண்மை சார் நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளவு பயன்கள் இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கு சார் நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவில தினசரி ஒளிபரப்பாக கூடிய தகவல் தினசரி ராசிப்பலன் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரெஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலும் இல்லை ஆதரிக்க இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்